ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நான் வளையல் கலெக்ஷன் பார்ப்போம். என்னோடய பேங்கிள்ஸு இந்த மாதிரிலாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போடுறாங்க. பேங்கிளில் வந்துட்டு இப்போது ப்ரௌன் இருக்குன்னா இதோட இந்த ஒயிட் கலந்து போட்டிங்கன்னா கலர் பார்க்க சூப்பராக இருக்கும். வாங்க என்னோடய பேங்கிள் வளையல் கலெக்ஷன்லாம் பார்ப்போம். என்னோடய வளையல் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் மேக்ஸிமம் வந்துட்டு கண்ணாடி வளையல் தான் யூஸ் பண்ணுவேன். என்னோடய கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வாங்க, வணக்கம். இந்த கலர் வந்து ப்ளூ கலரு. ப்ளூவில் இந்த மாதிரி ஒயிட் கலந்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பேங்கிள் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அது கண்ணாடி வளையல் பிடிக்கும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது இந்த ப்ளூ நல்லாயிருக்கும். அது வந்து my colour blue. இது என்ன கலர்னு பாருங்கள். இது ஒரு வகையான ப்ளூ. இந்த கலர் நல்லா இருக்கா? அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இது வந்துட்டு ரெட் கலரு. ரெட் கலர் நல்லா இருக்கா? ரெட் கலர் கூடயும் இந்த ஒயிட்டு நீங்கள் கலந்து போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். லேடிஸ்க்கெல்லாம் பேங்கிள் பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. வளையல்னால் ரொம்ப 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 பிடிக்கும். மறுபடியும் அதே மாதிரி இந்த கலரும் நல்லாயிருக்கும். கலர் நல்லா இருக்கா? நான் ஒவ்வொரு கலெக்ஷனாக காமிக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து எல்லாருக்கும் எல்லோ கலர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ப்பா. எல்லோ பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லோ நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். இந்த கலர் நீங்கள் ஒயிட் போடணும்னு அவசியமே இல்லை. இதை நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். க்ரீனும் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த colour blue colour, sky blue கலர்ப்பா. Sky blue, எனக்கு ஸ்கை ப்ளூ ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் நான் காமிச்சதில் எந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you, bye all.